ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது குட்டிமா நாவல்ஸின் அடுத்த கதை. ஏன் இவர் மட்டும் கல்வி தந்தை? அன்று கல்வி அமைச்சர் கக்கன் அவர்களுக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இவரால் மட்டும் இப்படி தேர்வு செய்ய முடிந்தது? எவ்வாறு இவர் இந்த மருத்துவ படிப்பிற்கான மாணவர்களை தேர்வு செய்தார்? ஆம், அது அவரால் மட்டுமே முடியும். அன்று காலையில் கர்ம வீரராக திகழ்ந்த முதல்வர் காமராஜரின் அறையில் அவருடைய மேஜையின் மீது பல கோப்புகள் அடுக்கப்பட்டிருந்தன. அவருடைய கையெழுத்துக்காக காத்திருந்தன. அன்றைய தினத்தில் தமிழகத்தில் சில மருத்துவக் கல்லூரிகள் மட்டுமே இருந்தது. இன்று போல் அன்றும் மருத்துவ படிப்பினை பெறுவதற்காக பலர் ஏக்கத்துடன் காத்திருந்தனர். முதல்வர் தன் விருப்பத்திற்கேற்ப அந்த மருத்துவக் கல்லூரிகளில் 10 இடங்களுக்கு நன்மதிப்பெண் பெற்ற மாணவர்களை தேர்வு செய்யலாம். அதற்காகவே பல மாணவர்களின் கோப்புகள் அங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அவற்றுள் பல அவருடைய கட்சிக்காரரின் குழந்தைகள், பலர் அவருடைய ஊரினைச் சேர்ந்தவர்கள், அவருடைய ஜாதியைச் சேர்ந்தவர்களும் அதில் இருந்தனர். பல பணக்கார வியாபாரிகளின் குழந்தைகளும் இருந்தனர். அதில் சில அவருடைய சொந்தக்காரர்களாகவும் இருந்தனர். இவ்வாறு பல கோப்புகளின் சொந்தக்கார மாணவர்கள் அவருடைய கையெழுத்துக்காக காத்திருந்தனர். அவர் தம் கட்சிக்காரர்கள் அனைவரும் அவர் நம் குழந்தையைத்தான் நிச்சயம் தேர்வு செய்வார் என்றே முடிவுடன் இருந்தனர். அமைச்சர் கக்கன் அவற்றை அவருடைய மேஜையின் மீது வைத்த பொழுது அவருக்கே சற்று கலக்கம் ஏற்பட்டது. எவ்வாறு இத்தனை கோப்புகளில் அவர் தேர்வு செய்யப் போகிறார் என்று. ஆனால் உள்ளே வைத்துவிட்டு அவர் வெளியே வந்த 10 நிமிட நேரங்களில் அவர் தேர்வு செய்துவிட்டார். கர்ம வீரர் அல்லவா? அமைச்சர் கக்கனுக்கு ஆச்சரியம். அதற்குள் அவர் எவ்வாறு தேர்வு செய்தார்? அவர் தேர்வு செய்த கோப்புகளை சரிபார்த்தார் அமைச்சர் கக்கன். அவற்றில் எதுவும் அவருடைய கட்சியோ ஜாதியோ ஊர்க்காரரோ சொந்தக்காரரோ இல்லை. ஒன்று கூட அவ்வாறு இல்லை. அமைச்சர் முதல்வரின் அறைக்கு சென்றார். ஐயா, ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த மாணவர்களை எவ்வாறு தேர்வு செய்தீர்கள்? அவர் பதில் உரைக்க ஆரம்பித்தார். எந்த கோப்புகளில் எல்லாம் தகப்பனார் பெயர் கையொப்பம் இட வேண்டிய இடங்களில் கை நாட்டு இருக்கின்றதோ அந்த வீட்டு பிள்ளைங்க தான் ஐயா முதல்ல படிக்கணும்னே. இன்னும் நிறைய கதைகளை கேட்க எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.